எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த ஸ்டோரி போட்டிருந்தேன், ஏஐயால் எடிட் பண்ணி போட்டது. அதை பார்த்ததுலேருந்து எல்லாருமே எனக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த இஷ்யூ வந்து இப்போ நடக்கல, ஒரு 1 மந்த்தாகவே இது நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ஃபேக் ஐடியோட ஓனர் வந்து இதுக்கு முன்னாடி என்னோட photo, என்னோட தனியான photo வந்து டிபியாக வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேர் photo வும் இந்த மாதிரி ஏஐயில் போட்டு அதை எடுத்து டிபியாக வச்சுட்ருக்காரு. என்னன்னா, இங்கே நம்ம ரெண்டு விதமான மைண்ட் செட்டை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று, ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு உன்னால் இவ்வளோ பேசணுமா, நீ ஒரு பொண்ணு, நீ ஏன் இவ்வளோ பேசுகிற, அந்த மைண்ட் செட்டு. அப்படி அதிகமான கோபம் ஒரு பொண்ணு மேலே வரும்போது, ஒரு பொண்ணை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும் போது எல்லாருமே எடுக்கிற ஆயுதம் என்ன அப்படின்னா, அவளோட நடத்தையை தப்பாக பேசுறது, கேரக்டரை தப்பாக பேசுறது. இந்த மாதிரி photo லாம் எடுத்து morphing பண்ணியோ இல்லை ஏஐ யூஸ் பண்ணி போட்டால் அவள் அசிங்கப்பட்டுருவா, அவளை நம்ம அசிங்கப்படுத்திட்டோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு திருப்தி ஆயிக்கிறீங்கல்ல. இந்த ஸ்டீரியோ டைப்பையும் இந்த மனநிலையும் நான் முதல்ல உடைக்கணும்னு நினைக்கிறேன். நான் இன்னொன்று சொல்றேன்னா, ஒருவேளை நான் வேற யாருக்கோ முத்தம் கொடுக்குற மாதிரி என்னோட ஒரிஜினல் photo வை எடுத்து அந்த ஃபேக் ஐடி பையன் யூஸ் பண்ணியிருந்தாலுமே, நான் இங்கே கேட்குற கேள்வி என்னன்னா, என்னோட பர்சனல் என்னோட photo வை எடுத்து ஒருத்தவங்க யூஸ் பண்றதுக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், இப்போ அந்த photo வந்து பொய்யுங்கிறதுனால என்னால் இன்னும் தைரியமாக பேச முடியுது. இதில் இன்னும் ஒரு சிலர் நினைப்பாங்க, என்னதான் அது.